அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். எல்லாம் அல்ல பரம்பொருளாகிய ஏகஜோதியின் அருளாலும் சர்வலோக சித்தர்களின் ஆசிர்வாதத்தாலும் குருநாதர் போகரப்பா அவர்களின் திருவருட்கருணையினாலும் ஞானி பிருந்தாவனராகிய யான் உங்கள் அனைவரையும் ஆத்மார்த்தமாக வணங்கி மகிழ்கின்றோம். ஆதிசங்கரர் இயற்றிய கால பைரவாஷ்டகத்தின் விளக்கங்களை பார்க்கலாம். தேவராஜ சேவ்யமான பாவனாங்கிரி பங்கஜம் வியாழயக்ஞசூத்திரமிந்து ஸ்ரீகரம் கிருபாகரம் நாரதாதி யோகி விருந்த வந்திதம் திகம்பரம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. இந்திரனால் பூஜை செய்த அழகிய தாமரை மலர் போன்ற பாதங்களை கொண்டவரும் பாம்புகளை அணிந்து பிறை நிலவை நெற்றியில் சூடியவரும் நாரதர், யோகிகள், ரிஷிகள், முனிகளால் பாடி புகழப்படுபவரும் திசைகளையே ஆடைகளாய்க் கொண்ட காசியை ஆளும் கால பைரவரை போற்றுகின்றேன். பானுகோடி பாஸ்வரம் பவாப்தி தாரகம்பரம் நீலகண்டமீப்சிதார்த்த தாயகம் த்ரிலோஷனம் காலகாலமம்புஜாட்சமக்ஷசூலமக்ஷரம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. பல கோடி சூரியன்களின் ஒளியாகி பல பிறவிகளில் உழன்று உழன்று இருக்கின்ற மனித பிறவி சக்கரத்திலிருந்து நம்மை மீட்பவரும் முதலானவரும் நீல நிற கழுத்தினை கொண்டவரும் நமது விருப்பங்களை நிறைவேற்றி மூன்று கண்களுடன் ஊழிகாலமானவரும் தாமரை போன்ற கண்களுடன் யாராலும் வெல்ல முடியாத அம்பினை கையில் ஏந்தியவரும் முடிவில்லாதவருமாகிய காசியை ஆளும் கால பைரவரை போற்றுகின்றேன். சூலடங்க பாசதண்ட பாணிமாதி காரணம் ஷ்யாமகாயமாதிதேவமக்ஷரம் நிராமயம் பீமவிக்ரமம் பிரபும் விசித்திரதாண்டவப்ரியம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
சூலமும் கத்தியும் சவுக்கு கயிறும் தண்டமும் கையில் கொண்டவரும் ஆதி மூலமானவரும் சாம்பல் பூசிய கரிய திருமேனி கொண்டவரும் தேவர்களுக்கு முதன்மையானவரும் அழிவில்லாதவரும் நோய் போன்ற துன்பங்களுக்கு அப்பாற்பட்டவரும் மகத்தான வலிமையுடையவரும் சிறந்த தாண்டவங்களை விரும்பி ஆடுபவராகிய காசியை ஆளும் கால பைரவரை போற்றுகின்றேன்.
புக்தி முக்தி தாயகம் பிரசஸ்தசாரு விக்ரகம் பக்தவக்ஷலம் சிதம் சமஸ்தலோக விக்ரகம் வினிக்வனன் மனோஜஹேம கிங்கிநீல சத்கடிம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
நம் நியாயமான விருப்பங்களை நிறைவேற்றி காப்பவரும் அழகிய முகவுடையவரும் சிவனின் தோற்றமானவரும் அவரின் அடியார்களை விரும்புபவரும் அகில உலகங்களுக்கும் இறைவனானவரும் பல வடிவத் தோற்றங்கள் கொண்டவரும் இடையில் ஒலிக்கும் மணிகளுடன் பொன்னரைஞான் கயிறு கட்டிய காசியை ஆளும் கால பைரவரை போற்றுகின்றேன்.
தர்மசேது பாலகம் அதர்ம மார்கநாசகம் கர்ம பாசமோசகம் சிசர்மதாயகம் விபும் ஸ்வர்ணவர்ணசேஷபாசசோபிதாங்கமண்டலம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
தர்மத்தை காத்து அநீதிகளை அழித்து நம்மை கர்ம வினையிலிருந்து விடுவிப்பவரும் தவறிழைக்கும் போது வெட்கப்பட வைப்பவரும் திருமேனி எங்கும் பொன் ஆபரண மணிகள் சூடியதால் பொன்னொளி வீசுபவருமாகிய காசியை ஆளும் கால பைரவரை போற்றுகின்றேன்.
ரத்னபாதுகாப்பிராபிராமபாதயுக்மகம் நித்யமத்விதீயமிஷ்டதைவதம் நிரஞ்சனம் ருத்யுதர்ப்பநாசனம் கராளதம்ஷ்ரமோஷனம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
பொன் ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட ஒளிமின்னும் பாத அணிகளை அணிந்தவரும் போலியான நகலற்ற அசல் உண்மையை தோற்றமாக கொண்டவரும் நமக்கு விருப்பமானவரும் சகல நன்மைகளை வழங்குபவரும் இறப்பின் அச்சத்தை நீக்கி கோரமான பற்களால் மோட்சத்தை அளிப்பவராகிய காசியை ஆளும் காலபைரவரை போற்றுகின்றேன்.
அட்டகாச பின்ன பத்மஜாண்டகோச சந்நிதிம் திருஷ்டிபாத நஷ்டபாவஜாலமுக்ரசாசனம் அஷ்டசித்திதாயகம் கபாலமாலிகந்தரம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
மிக சத்தமான உருமலில் பிரம்மனின் அனைத்து படைப்புகளையும் ஒரு நொடியிலே அழித்து பார்வையினால் அனைத்து பாவங்களையும் போக்க வல்லவரும் கைதிறத்தால் அடக்கி ஆள்பவரும் அஷ்டமா சித்திகளை வழங்குபவரும் மண்டை ஓடுகளை மாலையாக அணிந்து காசியை ஆளும் காலபைரவரை போற்றுவோம்.
பூதசங்கநாயகம் விசாலகீர்த்திதாயகம் காசிவாசலோகபுண்ணியபாவசோதகம் விபும் நீதிமார்ககோவிதம் புராதனம் ஜகத்பதிம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
சகல பூதங்களுக்கும் அதிபதியானவரும் நிலைத்த புகழை கொடுப்பவரும் காசியின் வாழ்வோரின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு நீதியளிப்பவரும் சிறந்த நீதிமானும் நிலையானவரும் உலகத்தின் கடவுளாகிய காசியை ஆளும் காலபைரவரை போற்றுகின்றோம். காலபைரவாஷ்டகம் படர்ந்தியே மனோகரம் ஞானமுக்தி சாதனம் விசித்திர புண்ணியவர்தனம் சோகமோக தைன்யலோப கோபதாபநாசனம் தே பிரயாந்தி காலபைரவாங்க்ரி சந்நிதிம் த்ருவம்.
யாரெல்லாம் வசீகரிக்கக்கூடிய இந்த 8 பாடல்களால் கால பைரவரை துதிக்கின்றார்களோ அவர்கள் ஆத்ம அறிவுடன் அதிக நற்பண்புகளுடன் கூடிய நற்செயல்களை செய்து துன்பம், காமம், வறுமை, ஆசை மற்றும் கோபத்தை தவிர்த்து கால பைரவரின் திருப்பாதங்களை அடைவார். பரிபூரணம்.